ஏன் சிவன் பெருங்கடவுள்? சிவன் பெருங்கடவுள் சிவாய நம என அழைக்கப்படுவதற்கான முக்கிய காரணங்கள். ஒன்று, மூல சக்தி பிரபஞ்சத்தின் கடவுள். சிவன் திருமூர்த்திகளில் ஒருவராக பிரம்மா படைப்பு, விஷ்ணு பாதுகாப்பு, சிவன் அழிவு இருக்கிறார். சிவன் அழிவின் கடவுள் என அழைக்கப்படுகிறார். ஆனால் இது ஒழிந்துவிடுதல் அல்ல, புதிய படைப்புக்கான அவசியமான மாற்றம். இரண்டு, காலத்துக்கும் உருவத்துக்கும் அப்பாற்பட்டவன். சிவன் மகாகாலன் காலத்திற்கும் தாயும் அப்பாற்பட்டவன். அவர் ஆரூபி, உருவமற்றவர் என்றும் மூல சக்தி என்றும் கருதப்படுகிறார். மூன்று, ஆதியோகி பரம்பொருள். சிவன் ஆதியோகி, முதல் யோகி என அழைக்கப்படுகிறார். அவர் தியானத்தின் ஆன்மீகத்திற்கும் ஞானத்திற்கும் வித்தம் ஆதி மூலமானவர். நான்கு, பக்தர்களுக்கு அருள்பாலிப்பவன் போலேநாத். சிவன் போலேநாத் என அழைக்கப்படுகிறார், ஏனெனில் அவர் மிகவும் கருணை மிக்கவர். குலம், செல்வம், கல்வி இவற்றைப் பொருட்படுத்தாமல் தூய பக்தியை மட்டும் பார்க்கிறார். ஐந்து, தீமையை அழிக்கும் சக்தி. சிவனின் மூன்றாவது கண் தர்ட் ஆய் மாயை மாயாஜாலம் மற்றும் அறியாமையை அழிக்கிறது. சிவனின் ருத்ர தாண்டவம் ருத்ரா தைண்டவா பிரபஞ்ச அழிவை குறிக்கிறது. ஆறு, சிவனின் அடையாளங்கள். நடராஜர் அவரது நடனம் உலக நடப்பின் கோத்மிக் சாய்க்கல் சுழற்சியை குறிக்கிறது. லிங்கம் சிவன் அவரது முடிவற்ற நிர்வாண நிலையை இன்பினிட் ஸ்டேட் குறிக்கும். கங்கையை தலைமேல் வைத்திருப்பது பவித்திரம், நெருக்கடியை கட்டுப்படுத்தும் சக்தி. நாகம் கழுத்தில் காலத்தின் தாயும் மீது உள்ள ஆதிக்கம். விளக்கு மண் பூசியிருப்பது பிறப்பு, இறப்பு மற்றும் மாயையை வென்றவன். சிவனின் பல சக்தி வாய்ந்த வடிவங்கள். ருத்ரன் கோபமான அழிவு கடவுள். மகாகாலன் காலத்தின் மற்றும் இறப்பின் அதிபதி. அர்த்தநாரீஸ்வரர் சிவன் சக்தி சமநிலை. தட்சிணாமூர்த்தி உச்ச ஞான குரு. எட்டு, வேதங்கள் புராணங்களில் சிவன். சிவன் ருத்ரன் என்ற பெயரில் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளார். சிவ புராணம், லிங்க புராணம் மற்றும் ஸ்கந்த புராணம் ஆகியவற்றில் அவரின் சர்வசக்தி நிலை விளக்கப்பட்டுள்ளது.